சரி, ஆ அதான் வாங்க, வாங்க, இல்லைங்க, அப்படியே இல்லை, இங்கே வாங்க. இதுல என்னென்ன வருது? ஒரே ஃப்ளோர் தானே?
ரெண்டு ஃப்ளோர் த்ரீ ப்ளஸ் ஒன்.
ஓ, ஆ,
இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து இந்த இதில் வந்து இருபது மீட்டர் வந்துடும், பதினாறு மீட்டர் வந்துடும். ஓப்பன் ஏரியா எல்லாம்
ரூமாவே இருக்குமா? ஹாலாக ஹால் தானே?
ஓப்பன் ஏரியா ஹால் தான்.
இது அடுத்த ஃப்ளோர். மேலே இது என்னது? இந்த இருக்கிறது இது எத்தனை ஸ்கொயர்? இந்த இதுலேருந்து இது வரைக்கும் இடம் இருக்கு. எடுத்துக்கோங்க, எடுத்து கவர் பண்ணி அது மாதிரி போட்டுங்க. இது என்ட்ரன்ஸாக வச்சு ஆ எந்த அதையும் பார்த்து சேவ் பண்ணி போகணும். ஏன் இப்போ இப்போ நேற்று வைக்கலையா? இல்லை, விட்டுருங்க, திறந்துடுங்க. அது பாட்டு வியாபாரம் பண்ணிட்டு அப்புறம் திறப்ப வைக்கிறப்ப வச்சுக்கோங்க. ஏன்?
படித்த மாணவர்கள், நம்முடைய சந்ததிகள் பயன்பெறுகிற அளவிற்கு ஏராளமான அறிவு புத்தகங்களை அடங்கிய அறிவுசார் மையத்தினுடைய பணிகளை துவக்கி வைப்பதற்காக நமது மரியாதைக்குரிய மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் சீர்மரபினர் துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்து மிகச் சிறப்பாக அவர்களுடைய சீரிய முயற்சியில் இந்த நிகழ்வை துவக்கி வைக்கிறார்கள். அறிவுசார் மையத்தினுடைய கட்டிட பணிகள் துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர் K P K D Thangamani அவர்களையும், பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராசி முருகானந்தம் அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கிற பேரூராட்சி உறுப்பினர்கள் அனைவரையும், இயக்க பிரமுகர்களையும் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற பொதுமக்களையும் பெரியோர்களையும் பத்திரிகையாளர் நண்பர்களையும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களையும் வருக வருக என்று ஆலங்குடி கிளை நூலக வாசகர் வட்டத்தின் சார் நமது அமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை தன்னுடைய திட்டமாக எடுத்துக்கொண்டு இதை சிறப்பாக எவ்வ எவ்வாறெல்லாம் செய்யலாம், என்னென்னவெல்லாம் புதுமைகள் அறிவுசார் மையத்திலே செய்ய முடியும் என்றெல்லாம் யோசித்து சட்டமன்றத்தில் உரிய சட்ட ஆணையினை பெற்றுத்தந்து நமக்காக நிதி ஒதுக்கீடும் பெற்றுத்தந்து மிக சிறப்பாக பணிகளை இங்கே துவக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய சீரிய முயற்சியிலே வந்திருக்கிற இந்த அறிவுசார் மையம் நமது பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அறிவு ஒளியை ஏற்றுவதற்கான ஒரு அடிப்படை பணியாக இன்றைய பணி துவங்குகிறது. நம்முடைய ஆலங்குடி பகுதி என்பது ஒரு பின்தங்கிய பகுதி. அதே சமயம் கல்வியில் ஏராளமான பேர் இன்றைக்கு சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அரசு பணியை பெறுவதற்கு இந்த அறிவுசார் மையத்தில் ஏராளமான புத்தகங்கள், ஒரு சாதாரண அலுவலகத்தில் எழுத்தர் பணியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் ஒரு மாணவர் வருவதற்கான அனைத்து புத்தகங்களையும் இங்கே வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான அறிவுசார் மையத்தை துவக்கி வைத்து இந்த பணிகளை துவங்கி இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு வாசகர் வட்டத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த ஒரு வேலைக்கு செல்வதற்கு தேவையான எல்லாமே அடங்கிய ஒரு கருத்து பெட்டகமாக ஆலங்குடிக்கு இது கிடைத்திருக்கிறது. பத் நம்முடைய தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட பத்து அறிவுசார் மையங்களில் ஆலங்குடியும் அது இடம்பெற்றது என்பது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய சீரிய முயற்சியினால் நடந்தது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அப்படிப்பட்ட அருமையான அறிவுசார் மையத்தினுடைய பணிகளை இதோ நம்முடைய அமைச்சர் அவர்கள் துவங்கி வைக்கிறார்.
ஹலோ, ஆ சொல்லுங்க. ஓகே ஓகே, நான் ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேன்.
எல்லாருமே பிளான் பண்ணி தான் ஊர் நமக்கு தான் பிடிக்க வேண்டியது.
டெல்லிக்கு போகுது நேரடியாக.
இந்த இருக்குது. ஆ.
செல்லு பிடிக்க போய்
இந்த அன்னதானம் போடுறது சார், அன்னதானத்தில் இது கொண்டு ஆக்கிரமிச்சு சார். அன்னதானம்
எல்லாமே இது கோயில் இடம் தான் சார், கோயில் இடம் தான். எல்லாம் அந்த பொழைக்க தெரியாம எல்லாம் பொழைச்சிட்டு எல்லாத்தையும் சுதாரிச்சு எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இவங்களை இப்போ விவரம்
இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணா சார், நம்ம மண் அடிக்க கூட தேக்கிட்டேன் சார். ஆடியோ நம்ம தேர்தல்.
சரி சரி, நான் பேசுகிறேன். சரி சரி சார், வேறு.